ஹாய் Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு இன்னும் ஒரு 6 டேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த 6 டேஸை வந்து ரொம்பவே பதட்டப்படாமல் பயப்படாமல் ஃப்ரீயாக வந்து லைட்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் வந்து அதிகமான நேரம் படிச்சுட்ருப்பீங்க, ரிவிஷன் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ என்ன படிச்சுட்ருக்கீங்க, இல்லை ரிவிஷன் பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படின்றதெல்லாம் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள் Friends. அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் நேற்று தான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பட் வந்து நேற்று என்னால் அட்டன் பண்ண முடியல. மார்னிங் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் தான் எனக்கு படிக்க டைம் கிடச்சிது. அதுக்கப்புறம் சுத்தமாக படிக்க டைமே இல்லை. ஏன் அப்படின்னா நான் வந்து கடந்த ஒரு 5-6 மாதமாக பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே நான் போகல. முடிஞ்ச வரையும் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் நேற்று வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன் என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணன் வீட்டில் அப்படிங்கும்போது கண்டிப்பாக போகணும். பாப்பாவுக்கு ஹஸ்பண்டோட அண்ணனோட பொண்ணுக்கு வந்து திடீர்னு ஃபங்க்ஷன், இதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக தானே நடக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம போயே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம். ஸோ அதனால் அதை வந்து தவிர்க்காமல் போயாச்சு. பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வரத்துக்கு 9 மணி மேலே ஆயிடுச்சு. ஸோ நேற்று ஃபுல்லாக இப்படி தான் Friends போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து என்னைய மாதிரி யாராவது நைட் ஸ்டடி பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. இந்த வாரம் ஃபுல்லாக பகல் டைம் வந்து அதிகமாக வந்து படிங்க. தொடர்ந்து நைட்டு படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி சோர்வாயிரும், ஒரு மாதிரி டயர்டாயிரும். எக்ஸாம் டைமில் வந்து நம்மளால் அந்த 3 ஹவர்ஸ் வந்து ஒழுங்காக ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால் ரொம்ப பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. இந்த 1 வீக் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். மார்னிங் டைம் வந்து அதிகமாக படிக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. டெய்லி வந்து ஒரு 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் வந்து கண்டிப்பாக தூங்குங்க. நேற்றே பார்த்திங்கன்னா வரத்துக்கே 9 o'clock ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வேலை இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவை தம்பியெல்லாம் தூங்க வைக்கிறதுக்கே 11:30 ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம படிக்க வேணாம், ஏற்கனவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு இன்றைக்கி மார்னிங் தான் எழுந்து படித்தேன். தமிழ் இங்கிலீஷ் வந்து ஒரு 2 டேஸ்க்குள்ளே 3 to 3 days 2 டேஸ்க்குள்ளே வந்து ரிவிஷன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி மார்னிங்கும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் 6th first term பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் டேர்ம் ரிவிஷன் பண்ணுறது தான் சரி. உங்களுக்கு ஒரு வீடியோவாக பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் கடகடன்னு ரிவிஷன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்காக உட்காந்துருந்தேன். ஸோ அதே மாதிரி ஒரு 1 ஹவருக்குள்ளே பண்ணிட்டேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் Friends. முடிஞ்ச வரையும் அதிகமான டைம் படிங்க, பகலில் படிங்க, தூக்கத்தை வந்து குறைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு 6 to 7 hours வந்து நல்லா தூங்குங்க. ரொம்ப லாங் ட்ராவல்லாம் இந்த வீக் வந்து பண்ணாதீங்க. அதே மாதிரி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிடாம இருக்காதீங்க.
பயப்படாமல் ரொம்ப பதட்டப்படாமல் இந்த வாரத்தை அப்படியே லைட்டாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து நல்லா போய் எக்ஸாம் எழுத முடியும். அதே மாதிரி எக்ஸாம் சென்டர் எல்லோரும் ஹால் டிக்கெட்லாம் எடுத்து கையில் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த எக்ஸாம் சென்டர்லாம் எங்கே இருக்குது, அந்த ஸ்கூல் எங்கே இருக்குது, அதெல்லாம் நல்லா விசாரித்து பார்த்துக்கிட்டிங்களா? சில பேருக்கு வந்து பக்கத்தில், எனக்கெலாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1 ஹவர்க்குள்ளே வந்து அந்த ஸ்கூலில் ரீச் ஆயிடலாம். அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் இருக்கா, எந்த டைம் வந்து கிளம்புனா நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும், அதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. மார்னிங் வந்து சாப்பிட்டுட்டு போங்க எக்ஸாமுக்கு. ஏன்னா நமக்கு ஏற்கனவே ஒரு பதட்டம், ஒரு பயம் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம சாப்பிடாம போயிட்டோம் அப்படின்னா அது வேறு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆகிடும். நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்குள்ளே ரொம்பவே டயர்டாகிடுவோம். அதனால் மார்னிங் வந்து மறந்துடாமல் சாப்பிட்டுட்டு போங்க. இந்த என்ன எடுத்துகிட்டு போகணுமோ அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருங்க. ஹால் டிக்கெட், அதுக்கப்புறம் நம்மளோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது, அதுக்கப்புறம் பென் எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக எதையுமே மறந்துடாதீங்க. ரொம்ப கூலாக இந்த வீக்கை ஹேண்டில் பண்ணுங்கள். என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத இந்த வீக் டேஸ்லேயே ஒரு நாள் வந்து ப்ராப்பராக எடுத்து வச்சுருங்க. ஸோ அதுதான் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திருப்பி திருப்பி வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். நீங்கள் என்னெல்லாம் படிச்சீங்க அப்படின்றத ஒரு தடவை எடுத்து எல்லாத்தையுமே கண்ணால் பார்த்துடுங்க. முடிஞ்ச வரையும் நம்ம வந்து போராடி இருக்கோம், நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட்டை வந்து போட்டிருக்கோம். ஸோ அதுக்குரிய பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். இந்த வீக் வந்து நான் வீடியோ போடுவேனா அப்படின்னு தெரில. இதுதான் வந்து லாஸ்ட்டாக போடுறேன். இனிமேல் வந்து நெக்ஸ்ட்டு சண்டே தான் நான் வீடியோ போடுவேன். ஏன்னா வீடியோ போடுறதுக்கு சுத்தமாக டைம் இருக்காது, உங்களுக்கு தெரியும். இந்த லாஸ்ட்டு டைமில் வந்து நான் வீடியோ போட்டுட்டு இருந்தால் அது வந்து டைம் தான் எனக்கு வேஸ்ட் ஆகும். வீடியோவே இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நான் படித்தது போடலை, சும்மா 1 hour அந்த ரிவிஷன் பண்ணதை மட்டும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் Friends. அதனால் ஏதாவது ஒன்றா நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன் Friends. அதனால் தொடர்ந்து படிங்க, நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. சில பேர் இன்னும் படிக்கலை அப்படி இப்படின்னு பதட்டப்பட்டு பயப்படாதீங்க. இந்த ஒரு வாரத்தில் என்ன படிச்சிங்களோ அதை முடிஞ்ச வரையும் ரிவிஷன் பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. ஒரு 6 to 7 hours நல்லா தூங்குங்க. முடிஞ்ச வரையும் மேக்ஸ் வந்து டெய்லியும் ஒரு 1 or 2 hours பார்த்துக்கிட்டே இருங்க. இம்பார்ட்டன்ட் சம்ஸ் அந்த மாதிரிலாம் வீடியோ இருக்குல்ல, அதெல்லாம் பாருங்கள். அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ஏதாவது இருந்ததுன்னா அதோட சம்ஸ் அட்டன் பண்ணி பாருங்கள். நிறைய சேனலில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பருக்கான ஆன்சர்ஸும் சால்வ் பண்ணி காட்டுறாங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் சயின்ஸில் வந்து புக் பேக்கு, அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸில் வந்து சம்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு சில சம்ஸை வந்து பார்த்துருக்கேன், ஆனால் ரொம்ப டீப்பாக வந்து சயின்ஸில் வந்து சம்ஸ் பார்க்கலை.
10th 9th வந்து அந்த ஃபிசிக்ஸில் லைட்டாக பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் சம்ஸ் ஒரு வேளை பார்க்கல அப்படின்னா அதை ஒரு தடவை லாஸ்ட் டைமில் எடுத்து பார்த்துக்கோங்க. சோஷியலில் வந்து இந்த மாதிரி important one liner, box question, book back இதெல்லாம் வந்து தொடர்ந்து படிங்க. ஸோ இப்படி வந்து இந்த ஒரு வாரத்தை வந்து நல்லா டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள் Friends. அதுதான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. இப்போ தவிர்க்க முடியாமல் நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு வேஸ்ட்டாக போச்சு பார்த்திங்களா? அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த நேரத்தை அடுத்த நாள் எப்படி வந்து சரி கட்டுறது அப்படின்னு சொல்லி யோசித்து அந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஒரு வாரம் வந்து நம்மளை சுற்றி என்ன விதமான நெகட்டிவான விஷயம் நடந்தாலும் அதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் நம்ம இந்த ஒரு வாரத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் தேவையில்லாமல் ஓவராக டென்ஷன் ஆகி ஃபீல் பண்ணி அழுது இந்த மாதிரியான விஷயம்லாம் நம்ம லைஃப்பில் வராமல் பார்த்துக்கோங்க. ஒரு வேளை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நமக்கு தான் தலைவலி வரும், தூக்கம் இருக்காது. ஸோ அதனால் நம்ம இவ்வளோ நாள் போட்ட உழைப்பு வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃப்ரீயாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. என்ன சுற்றி நெகட்டிவாக நடந்தாலும் அதை பெருசாக பொருட்படுத்தாதீங்க. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க. எக்ஸாமுக்கு என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத இந்த வீக் டேஸ்லேயே ப்ராப்பராக எடுத்து வச்சுடுங்க. அதிகமான டைம் வந்து நீங்கள் படித்ததை திருப்பி திருப்பி பாருங்கள். மொபைலில் வந்து வேறு எந்த விதமான வீடியோஸும் பார்க்காம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடாக எஸ்ஜிடி சம்மந்தமாக ஒன்லைனர் இந்த மாதிரி வீடியோ ஆடியோவே கேட்டுக்கிட்டே இருங்க. ஸோ அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் என்ன படிக்காமல் இருக்கோம் அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்க. படித்ததை மட்டும் திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய சேனலில் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எப்படி இருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. எப்படி இருந்தாலும் நம்மளால் அதை ஃபேஸ் பண்ணுற முடிகிற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு படிங்க. பாய்.